எருசலேமே! ஆண்டவரை போற்றுவாயாக. எருசலேமே! ஆண்டவரை போற்றுவாயாக. எருசலேமே! ஆண்டவரை போற்றுவாயாக. சீயோனே! உன் கடவுளை புகழ்வாயாக. அவர் உன் வாயில்களின் தாள்களை வலுப்படுத்துகின்றார். உன்னிடமுள்ள உன் பிள்ளைக்கு ஆசி வழங்குகின்றார். எருசலேமே! ஆண்டவரை போற்றுவாயாக. எருசலேமே! ஆண்டவரை போற்றுவாயாக. அவர் தமது கட்டளையை உலகினுள் அனுப்புகின்றார். அவரது வாக்கு மிகவும் விரைவாய் செல்கின்றது. அவர் வெண்கம்பளி போல் பனியை பொழியச் செய்கின்றார். சாம்பலைப்போல் உறைபனியை தூவுகின்றார். யாக்கோபுக்கு தமது வாக்கையும் இஸ்ரயேலுக்கு தம் நியமங்களையும் நீதி நெறிகளையும் அறிவிக்கின்றார். எருசலேமே! ஆண்டவரை போற்றுவாயாக. எருசலேமே! ஆண்டவரை போற்றுவாயாக.
மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இறைவர் தாமே நம் ஒவ்வொருவரையும் தொடர்ந்து ஆசிர்வதிக்கின்றார் என்பதற்கும் இந்த நாளை அவர் தேர்ந்தெடுத்து தந்திருக்கின்றார். இன்றைய தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்விலே நாம் தியானிக்கவிருக்கின்ற அந்த திருப்பாடல் 147, 12 முதல் 13 வசனமும், அதே போல 15லிருந்து 16 19வது இறை வசனத்தை நாம் வாசிக்கவிருக்கின்றோம், தியானிக்கவிருக்கின்றோம். இந்த திருப்பாடலை பொறுத்தளவு, இதோ எருசலேமே ஆண்டவரை போற்றுவாயாக என்று ஆண்டவரை போற்றி புகழக்கூடிய அந்த ஒரு திருப்பாடலாக இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே ஆண்டவருடைய படைப்பு திறனும் மீட்பின் மகிமையும் வெளிப்படுகின்ற ஒரு திருப்பாடலாகவும் அமைந்திருக்கிறது. இந்த திருப்பாடல் ஒருவேளை அந்த கூடார திருவிழாவின் பொழுது பாடப்பட்டிருக்கலாம் என்பதையும் விவிலிய அறிஞர்கள் கூறுவார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது இது ஆண்டவரை போற்றி புகழக்கூடிய அல்லது கடவுளை புகழ்ந்தேத்தக்கூடிய ஒரு திருப்பாடலாக இருக்கின்றது என்றால், இறைவன் செய்த மகத்தான காரியங்களுக்கு நாம் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும், அவரை போற்ற வேண்டும், புகழ வேண்டும். ஏனென்றால் அவர் நம்மிலே மாபெரும் அதிசயங்களை செய்கின்ற தேவனாக இருக்கின்றார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல இறைவன் நம்மை காக்கின்ற தேவனாக இருக்கின்றார் என்பதை சுட்டி காட்டுகின்றது. அந்த காக்கின்ற தேவன் என்று சொல்லுகின்ற பொழுது நம்மை காத்து நமக்கு தேவையான முழுமையான ஆசீர்வாதத்தை இறைவன் நமக்கு கொடுக்கின்றார். அப்போ நம்மை பராமரிப்பது மட்டுமல்லாமல், நம்மை நேசிப்பது மட்டுமல்லாமல், அல்லது நம்மை அரவணைத்து நம்மை அரணும் கோட்டையுமாக நம்மை காத்து வழி நடத்துவதோடு மட்டுமல்லாமல் நம்மை ஆசிர்வதிக்கக்கூடியவராகவும் இருக்கின்றார். அப்படி இருக்கின்ற பொழுது அவரது அந்த செயல்பாடை நினைத்து பார்த்து நாம் அந்த புகழ்ச்சி பலியை இசைக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அப்படி அந்த புகழ்ச்சி பலிக்கு இசைக்கின்ற பொழுது, நாம் செலுத்துகின்ற பொழுது ஆண்டவரை நாம் மகிமைப்படுத்துகின்றோம், ஆண்டவருடைய படைப்பை மகிமைப்படுத்துகின்றோம், ஆண்டவர் நம்மையும் ஏற்றுக்கொண்டு மகிமைப்படுத்துகின்றார் என்பதை உணர்த்துகின்றது. அதே போல ஆண்டவருடைய மாண்பும் வலிமையும் அளவிட முடியாது என்பதை இந்த திருப்பாடல் ஆசிரியர் எடுத்து காட்டுகின்றார். ஆண்டவருடைய அந்த வலிமையும் மாண்பும் மிக பெரியது, அளவிட முடியாதது, அது மிக பரந்ததாக இருக்கின்றது என்பதை உணர்ந்து பாடுகின்றார்கள். அப்ப அப்படி பாடுகின்ற பொழுது எந்த அளவுக்கு ஆண்டவருடைய அந்த புகழ்ச்சி பலியை அவர்கள் மனப்பூர்வமாக இசைந்து பாடுகின்றார்கள் என்பதை நம்மால் தெளிவாக கண்டுணர முடிகிறது. ஏனென்றால் எல்லைப்புறங்களில் அமைதி நிலவ செய்கின்றார். அப்படி என்றால் நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை சூழ்ந்திருக்கக்கூடிய எல்லா நிலைகளிலும் அந்த அமைதியை கடவுள் ஏற்படுத்துகின்றவராக இருக்கின்றார். அப்போ அந்த அமைதியை ஏற்படுத்துகின்ற பொழுது அவரது மாண்பும் வலிமையும் அளவிட முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர் நமக்கு தக்க தருணங்களை ஏற்படுத்தி தரக்கூடியவராக இருக்கின்றார், நம்மை பாதுகாக்கின்றவராக இருக்கின்றார். அத்தகைய இறைவனை போற்றுவது நமது உள்ளத்திற்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. ஏன்னா இந்த திருப்பாடல் ஆசிரியரோடு இந்த வரிகளை எல்லாம் நாம் சற்று தியானித்து பார்த்தோம் என்றால், நாம் எந்த அளவுக்கு ஆண்டவருக்கு ஒரு நன்றி உள்ளவர்களாக இருந்து அந்த நன்றியை நம்முடைய மனதார செலுத்துகின்ற பொழுது அது இறைவனுக்கு ஒரு புகழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது அவர் செய்கின்ற அந்த நன்மைத்தனத்தை நாம் எளிமையான முறையிலே வெளிப்படுத்த வேண்டும். இன்றைக்கு பல நேரங்களில் பார்க்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பல நன்மைகளை அடைகின்றோம். அந்த நன்மைகளை அடைந்து அதுக்கப்புறம் எது என்னன்னு பார்க்கும் பொழுது அந்த தொய்வு மனப்பான்மை நம்ம இடத்துல ஏற்படுகிறது. ஆனால் இறைவனுடைய செயல் என்பது அது அல்ல. மாறாக ஒவ்வொரு நாளும் இந்த படைப்பிற்காக, இந்த நாளிற்காக, இந்த தருணத்திற்காக நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம் என்பதை இந்த திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து நாம் சிந்திக்கின்ற பொழுது கடவுள் மகத்தானவர் என்பது நமக்கு நன்றாக தெரியும். அப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே இதோ நாம் குடும்பமாக இணைந்து எருசலேமே ஆண்டவரை போற்றுவாயாக என்று சொல்வது போல, இதோ இன்று நம்முடைய குடும்பங்களோடு சேர்ந்து, இதோ நம் குடும்பத்தோடு சேர்ந்து அந்த ஆண்டவரை போற்றுவோம் என்று சொல்லி அவரை மகிமைப்படுத்துகின்ற பொழுது ஆண்டவர் நம்மிலே நிறைவுள்ளவராக வாழுகின்றார் என்பதை, ஆசீர்வதிக்கின்றார் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அப்படி என்றால் அந்த காலை நேரத்தை ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுத்து, இதோ இந்த தருணத்தை ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிக்கின்ற பொழுது ஆண்டவர் நம்மை மகிமைப்படுத்துகின்றார், நிறைவுள்ளவராக மாற்றுகின்றார் என்பதை நாம் புரிந்து கொள்வோம். எனவே அத்தகைய ஒரு மனநிலையோடு இந்த நாளை சமர்ப்பித்து நாம் ஆண்டவரிடத்திலே ஜெபிப்போம். இரக்கம் நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, இதோ இந்த நேரத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்ற பொழுது, இயேசுவே, நாங்கள் நிறைவுள்ளவர்களாக இருக்கின்றோம் என்பதை மட்டும் உணர்ந்து நாங்கள் செயல்பட்டு எங்களது வாழ்க்கையை கழிக்காமல், நீர் எங்களை நிறைவுபடுத்துகின்றீர் என்பதை எங்கள் உள்ளத்திலே ஏற்றுக்கொண்டு பிறரோடு அந்த நலன்களை நாங்கள் பகிர்ந்து கொண்டு உம்மை போற்றி புகழக்கூடிய நல்ல கிறிஸ்தவ பிள்ளைகளாக நாங்கள் வாழ்வதற்கும் வளர்வதற்கும் இந்த நல்லுறவை நாங்கள் என்றுமே தக்க வைத்து கொண்டு உம்மில் இருக்கின்ற அந்த அருளையும் ஆசிரையும் நாங்கள் நிரம்ப பெற்று தொடர்ந்து வாழ்வதற்கு தேவையான அனைத்து நலன்களையும் தர வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.